திருப்பூர் புரட்சி பாரதம் கட்சி சார்பில் புதிய நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் மற்றும் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. விழாவிற்கு ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர் வீரபாண்டி செல்வம் தலைமையில் சிறப்பு அழைப்பாளர்களாக தலைமை நிலைய செயலாளர் ருசேந்திரகுமார், மாநில செயலாளர் தரணி மாரி, மாநில வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் கோபி சிறப்புரையாற்றினார்கள். இதில் மாநகர செயலாளர் செல்வராஜ், வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட அமைப்பாளர் சரவணகுமார், துணை அமைப்பாளர் பிரேம்குமார், தெற்கு ஒன்றிய செயலாளர் சுகன்யா, வடக்கு ஒன்றிய செயலாளர் வேலம்மாள் உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
சட்டமன்ற தேர்தலுக்குள் புரட்சி பாரதத்தை பலப்படுத்த வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாடு முழுவதும் மாவட்டந்தோறும் ஆலோசனை கூட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதனுடைய தொடர்ச்சியாக நேற்றைய முன்தினம் திருச்சி மாவட்டத்தில் முசிறி பகுதியிலே செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. நேற்றைய தினம் திண்டுக்கல் மாவட்டத்தில் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. அதனுடைய தொடர்ச்சியாக இன்று இந்த திருப்பூர் மாவட்டத்தில் ஆலோசனை கூட்டம் மற்றும் பொறுப்பாளர் நியமன கூட்டம் இங்கே நடைபெற்றது. அதே சமயத்தில் இன்றைக்கு பார்த்தோம் என்று சொன்னால் தமிழகத்திலே இன்றைக்கு சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கிறது. தினம் தினம் நீங்கள் பேப்பரை புரட்டுனீங்கன்னு பார்த்தீங்கன்னா கொலை, கொள்ளை, வெட்டு, குத்து, ஆணவ படுகொலை, பாலியல் பலாத்காரம்னு தொடர்ந்து இந்த சம்பவம் நடந்து கொண்டே இருக்கிறது. அதுவும் இந்த ஆட்சியிலே அதிகம், இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே தொடர்ந்து அதிகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம்னு சொன்னால் இந்த ஆட்சியில் இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பல வன்கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது. மதுரை மாவட்டத்தில் உசிலம்பட்டியில் ஒரு தலித் சிறுவனை அடித்து உதைச்சு அவனுடைய முகத்தில் வந்து சிறுநீர் கழித்திருக்கிறார்கள் ஆதிக்க சாதியினர். அது அங்கே மட்டுமல்ல, தென் மாவட்டம் முழுவதும் இது போன்று தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதே போன்று சென்ற ஆண்டு நெல்லை மாவட்டத்தில் இரண்டு சிறுவர்கள் வந்து, இரண்டு இளைஞர்கள் வந்து தாமிரபரணி ஆற்றில் குளிக்க சென்றதால இங்கே வந்து நீங்கள் குளிப்பீங்களான்னு சொல்லி, நீங்களாம் வந்து இங்கே குளிக்கணுமா, நாங்கள் குளிக்கிற இடத்துல நீங்கள் தான் வந்து குளிக்கணுமான்னு சொல்லி அவங்கள அடித்து உதச்சி அதே போல் முட்டி போட வச்சு அவருடைய வாயில சிறுநீர் கழித்திருக்கிறார் ஆதிக்க சாதியினர். மதுரை மாவட்டத்தில் கால் மேலே கால் போட்டு உட்கார்ந்தான்றதுக்காக அவனை வெட்டுறான். எங்கள் முன்னாடி நீங்கள் கால் மேலே கால் போட்டு உட்காருவீங்களான்னு ஆதிக்க சாதியினர். இது எல்லாத்தை விட கொடுமை என்னன்னு சொன்னால், எங்களுக்கு யார் பாதுகாப்புன்னு நாங்கள் நினைக்கிறோமோ காவல்துறை தான் பாதுகாப்பு. ஆனால் அந்த காவல்துறை முன்னாலேயே பெரம்பலூர் மாவட்டத்தில் வெட்டி சாய்க்கிறாங்க. ஆக இது போன்ற கொடுமைகள் தொடர்ந்து இந்த ஆட்சியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த ஆட்சியாளர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதே போன்று இந்த திருப்பூர் மாவட்டத்திலையும் சாதிய கொடுமைகள் அதிகமாக இருக்கின்றது. 15 வருஷமா மாநகராட்சியாக இருக்கிறது. ஆனால் இந்த திருப்பூர் மாவட்டத்தில் இந்த மாநகராட்சியில தாழ்த்தப்பட்ட மக்கள் வசிக்கின்ற பகுதியில் எந்த ஒரு அடிப்படை வசதியும் செய்து கொடுக்கல. என்ன காரணம்?
ஓட்டு வாங்குறது மட்டும் வராங்க இல்லையா? இன்றைக்கு முதல்வர் அவர்கள், தமிழக முதல்வர் அவர்கள் இன்னைக்கு முதல்வராக இருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் தாழ்த்தப்பட்ட மக்களுடைய ஓட்டு தான். ஆனா இந்த தாழ்த்தப்பட்ட மக்களை கண்டுகொள்வதில்லை. பாருங்க, வேங்க வயல்ல பாருங்க, அதாவது பாதிக்கப்பட்ட மக்கள் மீது சிபிசிஐடி குற்றத்தை சுமத்தி இருக்குது. ஆகவே இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும். இந்த அரசு வன்கொடுமை மாவட்டமாக புதுக்கோட்டை மாவட்டத்தை அறிவிக்க வேண்டும். அதே சமயத்தில் இந்த ஆட்சியிலே கஞ்சா போன்ற போதைப் பொருள்கள் அதிகமாக இருக்கின்றது. இளைஞர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்கிறது. அதே போல இந்த திருப்பூர் மாவட்டத்தில் அம்பேத்கருக்கு சிலையே இல்லை. அதாவது ஒரு ஒதுக்குப்புறமா ஒரு சிலை இருக்கு. அது என்னன்னு பார்த்தோம்னு சொன்னா அரை உருவ சிலை ஒதுக்குப்புறமா இருக்கு. ஆகவே இந்த அரசே திருப்பூர் மாவட்டத்தில் இந்த அரசே முழு உருவ சிலையாக திருப்பூர் மாவட்டத்தில் டவுன்ல வைக்கணும் என்று நாங்கள் புரட்சி பாரத சார்பாக நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்.
வேங்கை வயலில் வந்து.